வணக்கம். உலக மொழிகளில் மிகப்பெரிய அளப்பரிய தொன்மையும் சிறப்பும் பெற்ற ஒரு மொழி நமது தாய்மொழியாகிய தமிழ்மொழி. இந்த தமிழை பற்றிய கருத்துகள் தமிழ் அறிஞர்கள், உள்நாட்டு அறிஞர்கள், வெளி மாநில அறிஞர்கள், வெளிநாட்டு அறிஞர்கள் என்று பல அறிஞர் பெருமக்கள் சிறப்பான கருத்துக்களை தமிழினுடைய சிறப்புக்கும் தொன்மைக்கும் கட்டியங்கூறும் அளவில் சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றில் பிற நாட்டு அறிஞர்கள் தமிழை பற்றி சொன்ன கருத்துக்களை சிலவற்றை மட்டும் நாம் பார்க்கலாம். நிறைய வினாக்கள் போட்டித் தேர்வுகளில் தமிழை பற்றிய பிற நாட்டு அறிஞர்கள் சொன்ன கருத்துக்கள் கேட்கப்படுகிறது. 2 மதிப்பெண்கள் 3 மதிப்பெண்கள் பெறக்கூடிய அளவிற்கு ஒரு முக்கியமான வினா. எனவே இதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் ஸ்மித் என்ற ஒரு அறிஞர் தமிழ் தனக்கே உரிய எண்ணிலடங்கா சொற்களஞ்சியம் கொண்டது என்று சொல்லியிருக்கிறார். தனக்கே உரிய எண்ணிலடங்கா சொற்களஞ்சியம். எனவேதான் கேளடி சகியே சகியே தமிழில் வார்த்தைகள் 3 லட்சம் என்று வைரமுத்து சொல்லுகிறார். அது ஸ்மித் என்பவருடைய மேற்கோளுக்கு கட்டியங்கூறும் வகையில் அது இருக்கிறது. மொழிகளுள் மாண்புமிக்கது தமிழ்மொழி என்று எம். வின்சுலா அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறார். மனிதர்கள் பேசும் பண்பட்ட மொழிகளுள் தமிழும் ஒன்று அப்படி என்று டெய்லர் என்பவர் சொல்கிறார். டெய்லர். தமிழில் இருக்கக்கூடிய திருக்குறளை போன்ற உயரிய அறநெறி இலக்கியம் உலகின் எந்த மொழியிலும் இல்லை என்று ஆல்பர்ட் ஸ்வைட்சர் சொல்லுகிறார். தமிழ்மொழி ஒருவரது எண்ணத்தை துல்லியமாக எடுத்துரைக்கும் தனி சிறந்த மொழி என்று கில்பர்ட் ஸ்லேட்டர் அப்படிங்கிறவர் சொல்கிறார். தமிழர்கள் உலகமெல்லாம் பறந்து கிடப்பதனால் தமிழ்மொழி ஒரு உலக மொழி என்று கமில் ஸ்வெலபெல் அப்படிங்கிறவர் சொல்கிறார். தமிழர்கள் உலகமெல்லாம் பறந்து கிடப்பதனால தமிழ்மொழி ஒரு தமிழ்நாட்டுக்குரிய மொழி மட்டுமல்ல, இந்தியாவுக்குரிய மொழி மட்டுமல்ல, அது ஒரு உலக மொழி என்று கமில் சுவலபெல் அப்படிங்கிறவர் சொல்கிறார். தமிழ் மிக பண்பட்ட மொழி, தனக்கே உரியதாக இயல்பாக வளர்ந்த சிறந்த இலக்கிய வளமுள்ள மொழி என்று மேக்ஸ் முல்லர் சொல்லுகிறார். மிக சிறந்த ஒரு அறிஞர் அவர் சொல்லுகிறார். தமிழ் மொழி மிக பண்பட்ட மொழி, தனக்கே உரிய இயல்பாக வளர்ந்த சிறந்த இலக்கிய வளமுள்ள மொழி அப்படின்னு சொல்கிறார்.
கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்று வெளிநாட்டிலிருந்து வந்த இத்தாலி நாட்டு ஒரு பாதிரியார், வீரமாமுனிவர் என்று தன்னை மாற்றிக்கொண்டவர். அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒலி அடிப்படையில் பேசுவதற்கு எளிதாகவும் எழுதுவதற்கு அரிதாகவும் தமிழ்மொழி விளங்குகிறது என்று சொல்லுகிறார். ஏன்னா ஒலியில் எப்படினாலும் பேசிடலாம், ஆனால் எழுதுகிற போது வரி வடிவம் மிக மிக முக்கியமானது. ஒற்றுப்பிழை இல்லாமல், ஒருமை பன்மை பிழை இல்லாமல் அதை எழுத வேண்டியிருக்கிறது. எனவே தான் ஒலி அடிப்படையில் பேசுவதற்கு எளிதாகவும் ஆனால் அதே சமயத்தில் எழுதுவதற்கு அரிதாகவும் தமிழ்மொழி விளங்குகிறது என்று வீரமாமுனிவர் சொல்லுகிறார். தமிழ்மொழி தோன்றி 10,000 ஆண்டுகள் ஆகின்றன என்று கிரஹாம் ஏன்காக் அப்படிங்கிறவர் சொல்கிறார். தமிழ்மொழி தோன்றி 10,000 ஆண்டுகள் ஆகின்றன அப்படின்னு கிரஹாம் ஏன்காக் அப்படிங்கிறவர் சொல்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் மொழியில் இருந்துதான் ஜப்பான் மொழி தோன்றியிருக்கக்கூடும் என்று பேராசிரியர் ஓனோ, புங்கி உத்மர் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது ஜப்பான் மொழி வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் தோன்றியிருக்க முடியும் என்று அந்த ஜப்பான் நாட்டு பேராசிரியர்களை ஒத்துக்கொள்கிறார்கள். பேராசிரியர் ஓனோ என்பவரும் புங்கி உத்மர் அப்படிங்கிறவரும் தமிழ் மொழியிலிருந்து தான் ஜப்பான் மொழி தோன்றியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதே போன்ற நிறைய அறிஞர் பெருமக்கள் தமிழ் மொழியை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். திராவிட மொழிகளுக்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மொழிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு மகராங்கோ அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். இப்போ திராவிட மொழிகளாகிய இந்த கன்னடம், தெலுங்கு, மலையாளம், tamil இந்த 4 மொழிகளும் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய பல மொழிகளும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மொழிகளோடு தொடர்பு இருக்கிறது என்று பிஆர் மகராங்கே அப்படிங்கிறவர் சொல்கிறார். அதே போல் நிறைய தமிழ்மொழி அதனுடைய காரண காரியங்களை கட்டமைப்புகளும் பிற மொழிகளும் பிற மொழி சொற்களை பயன்படுத்தும் வகையில் அமைந்திருக்கும் பாங்கு மிக தன்னிகரற்று விளங்குகிறது என்று கில்பர்ட் ஸ்லேட்டர் சொல்லுகிறார். ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்குற போது இப்போ ஹீராஸ் பாதிரியார் என்ன சொன்னார்? மொகஞ்சதாரோ என்னும் இடத்தில் சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முன் வழங்கிய மொழியில் தமிழ் சொற்கள் நிறைந்திருக்கின்றன என்று சொன்னது ஹீராஸ் தான்.
மொகஞ்சதாரோ என்கிற அந்த அகழ்வாயில் 6000 ஆண்டுகளுக்கு முன்பே அங்கு வழங்கிய மொழியில் தமிழ் சொற்கள் இருந்திருக்கின்றன என்று அதை ஆய்வு செய்த ஹீராஸ் பாதிரியார் சொல்லுகிறார். அதே போல் ஒவ்வொரு மொழிகளுடைய தன்மையை விட தமிழ் மொழிக்கு ஒரு மிக சிறந்த செவ்வியல் தன்மை இருக்கிறது என்று எல்லா அறிஞர்களுமே சொல்லுகிறார்கள். ஏன்னா உலகத்தின் சிறந்த செம்மொழிகளில் தமிழ்மொழியும் ஒன்று. இத்துறையிலே வல்ல அறிஞருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் இதெல்லாம் தெரிந்த உண்மைதான். இதை நம்ம பிற நாட்டு அறிஞர்கள் மட்டும் இல்லை, யாரையும் ஈர்க்க வல்ல ஒன்று தான் நமது தமிழ்மொழி. ஹாய்சிங் டங் அப்படின்னு ஒருத்தர், ஹென்றி ஆர் ஹாய்சிங் டங், அவர் வந்து எபிரேய சொற்களோடு தமிழ் சொற்கள் ஒரே வேரிலிருந்து தோன்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரே வேர் சொல் இருந்தால் எபிரேய சொற்களும் தமிழும் தோன்றிருக்க வேண்டும் என்று ஹாய்சிங்டன் அப்படிங்கிறவரெல்லாம் சொல்கிறார். நிறைய பேர் வந்து தமிழினுடைய சிறப்பை மிக அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். ஐரோப்பிய மொழிகளுடைய தந்தையாகிய தொன்மொழியின் தோற்றத்திற்கான ஆதாரங்கள் தமிழ்தான் கிட்டும் என்று சொல்கிறாங்க. ஐரோப்பிய மொழிகளுடைய தந்தையே நம்முடைய தமிழ் மொழியிலிருந்தான் தோன்றியிருக்க வேண்டும், தமிழ்மொழி தான் அதுக்கு தந்தையாக இருந்திருக்க வேண்டும் என்று கூட சொல்கிறாங்க. தமிழ்மொழியினுடைய இலக்கண அமைப்பு தனி சிறப்புடையது, நுண்ணிய அறிவை உண்டாக்க வல்லது. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்பது கெல்லட்டினுடைய கூற்று. தமிழ் மொழியினுடைய இலக்கண அமைப்பு தனி சிறப்புடையது, நுண்ணிய அறிவை உண்டாக்க வல்லது. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க ஒரு விருப்பத்தை உண்டாக்குவது என்று கெல்லட் அப்படிங்கிறவர் சொல்கிறார். அதே போல் கொரிய மொழியில் வந்து தமிழ் மொழியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஹியூபர் அப்படிங்கிறவர் சொல்கிறார். இப்போ திராவிட மொழிகளுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா தமிழ் மொழியும் அதில் ஒன்று அப்படின்னு அர்த்தம். எனவே கொரிய மொழியிலும் திராவிட மொழியினுடைய பாதிப்பு, குறிப்பாக தமிழ் மொழியினுடைய தாக்குறவு வந்து அதிகமாக காணப்படுகிறது என்று ஹீபர் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அழகு மிகுந்தது தமிழ், மிகவும் பண்பாட்டு விளங்குவது தமிழ் என்ன ராபர்ட் நெபிலி சொல்கிறாரு. இப்படி பல பேர் சொன்னாலும் கூட நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமானதை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பல புத்தகங்களை படிக்கிற பொழுதுதான் பிற நாட்டு அறிஞர்கள் மேலும் மேலும் தமிழ் மொழியை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே அதற்கு நிறைய புத்தகங்களை படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை நீங்கள் உண்டாக்க வேண்டும். அதற்கான நேரத்தையும் ஒதுக்க வேண்டும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.